Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். rahu ketu peyarchi 2025 ஏப்ரல் 26ஆம் தேதி சித்திரை மாதம் 13ஆம் நாள் சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஆறுது. ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது என்ன அப்படின்னா, ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களும், அதாவது ஒரே கிரகங்கள், ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது. இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு இப்பொழுது கும்ப ராசிக்கும், கேது கன்னியா ராசியில் இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் வரார். அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருந்தவர் பூரட்டாதி 3ஆம் பாதத்துக்கு வரார். உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருந்த கேது உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வரார். ஸோ இதுதான் வந்து ராகு கேதுவினுடைய மாற்றம். இது வந்து 26/4/2025 வருது. இதற்கு அடுத்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தேனால் 13/11/2026. ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது. இது வந்து ராகு கேதுவினுடைய தன்மை. ராகுவை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் போக காரகன். அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கிறவர். ஏதாவது எந்த ஒரு விஷயம் 1 ரூபா கிடைக்கிற இடத்துல 100 ரூபாயை கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன். எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா ராகுவினுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல. சரி, கேதுவை பற்றி எடுத்தோமானால் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார், தனிமைப்படுத்துவார், அசிங்கப்படுத்துவார், அதாவது கேவலப்படுத்துவார். எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார். தன்னை தானே உணர்தல் அப்படின்றது வந்து கேதுவினுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் ராகுவை பொறுத்தவரையிலும் ஒன்றை நூறாகக்கூடியவர், ரொம்ப பெருசாக பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர். கேது 100 இருந்ததுன்னா ஒன்றாகிடுவார், ஒன்றா இருந்தால் -100 ஆகிடுவார். அந்த மாதிரி ரொம்ப சுருக்கக்கூடியவர். அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்கக்கூடியவர். இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள். ஆனால் சுபர்களுடைய பார்வையோ சுபர்களோடோ சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதை தவிர பார்த்தேனால் சுபர்கள்னு சொல்கிறத விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்ச மூல திரிகோண வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திடீர் ஜாக்பாட்டெல்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதை தவிர பார்த்தேனால் ராகுவை பொறுத்தவரையிலும் அதாவது வெளிநாட்டிலிருந்து, வெளி மாநிலத்திலிருந்து, வெளி ஊரிலிருந்து, வெளி மதத்திலிருந்து இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வரும். திடீர் வேலை பிராப்திகள் வரும். வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும். அது தவிர பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிமாநிலம்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஆனால் கேதுவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது, மருந்து, அதை தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது, மயக்க மருந்து, இந்த மாதிரியான விஷயங்கள், போதை வஸ்துக்கள், போதை தரும் இடத்துலையே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது. ராகுவும் போதை தருவார். போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானதை இது பண்ணுறது, ட்ரக் டிராஃபிக்கிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கும் ராகு வேணும். கேது அந்த மூலப்பொருளாக இருப்பார். அதுதான் ரொம்ப விஷயம். ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வருவாங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க. ரொம்ப ஜாகிரதையாக அதை வந்து கணக்கு பண்ணணும். அது தவிர பார்த்தாலேயானால் அதாவது இந்த பில்லி, சூன்யம், ஏவல், ஒருத்தரை வந்து பயமுறுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேதுவுடைய ஜாலங்கள் அதிகமாக இருக்கும். ராகுவை பொறுத்தவரையிலும் அவர் சொல்லி அடுத்தவங்க கேட்டு மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க. ராகுவை கரும்பாம்புன்னும் கேதுவை செம்பாம்புன்னும் சொல்லுவாங்க. ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா 18 வருஷம் இந்த விம்சோத்தரி தசையில் கொடுத்துருக்காங்க. கேதுவுக்கு 7 வருஷம் கொடுத்துருக்காங்க. 18 வருஷத்தில் ஒருவருக்கு ராகு நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தாரே ஆனால் நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார். ராகுவுக்கும் கேதுவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால், அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமேயானால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி. ராகு காயத்ரி அப்படின்றத சொல்கிறோம்னா, ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். கேதுதா காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத் அப்படின்றதையும் ஒரு நாளைக்கு ராகுவினுடைய காயத்ரி 7 முறையும் கேதுவினுடைய காயத்ரி 4 முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேதுவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்கிறோம். ராகு கேதுவுக்கு வேறு என்னென்ன அப்படின்னா, ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி, மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஐயனார், பிரத்யங்கரா, இவங்கெல்லாம் ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது. நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம். ஏன்னா மிகுந்த கோபத்தோட ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடியவர். இதெல்லாம் வந்து இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்த இது பண்ணலாம். இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை, எலுமிச்சம்பழம் இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு இது ஏற்றுறது, எண்ணெய் விட்டு திரி போட்டு விளக்கு ஏற்றுறது. அது தவிர பார்த்தாலேயானால் பூசணிக்காயை ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏற்றுறது, இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது, ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது. கேதுவுக்கு உண்டானது விநாயகரை சொல்வார்கள். அது தவிர ஆஞ்சநேயர், அதாவது தலை மாறியவர்கள், அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க. அதை தவிர வந்து சித்தர்கள், யோகிகள், ஞான குருமார்கள், குரு பீடங்கள், மடங்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது. இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால் தானங்கள் செய்ய முடிஞ்சதே ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். ஆட்டிசம் சைல்டு, மனநலம் சற்று பேதலித்து குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள், வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேது பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம். ராகு வந்து கரும்பாம்பு, கரு பாம்பு அப்படின்னு சொல்கிறதுனால கரு நீலம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது. அதே மாதிரி பார்த்தாலேயானால் கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம். கேதுவுக்கு பார்த்தாலேயானால் மல்டி கலர், அதாவது பல வண்ணங்களை கொண்ட ஷர்ட்டு இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேதுவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது. கேதுவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ. ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம், கேளிக்கை மையம், அதை தவிர பாரு, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்டவர் அவர். கேத்துவுக்கு வந்து மடம், அதை தவிர வந்து இது தபோவனம், இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள், அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேத்துவனுடைய இடமாக சொல்கிறாங்க. இது தவிர பார்த்தாலேயானால் இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் 3, 11 பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்கிறது. அதாவது இப்போ பார்த்தாலேயானால் கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற 11ஆம் இடத்தையும் பார்க்கறது ராகு. கேதுவை பொறுத்தவரையிலும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும். அவர் இருக்கும் வீட்டிலிருந்து 3, 11 7ஆம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும். ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்கிறது. சரி, இப்போ வந்து ராகுவை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட கண்டினியூஸாக பேசலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான். உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து ஏழரை சனி ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போ வரக்கூடிய ராகு கேதுவின் பெயர்ச்சி, அதாவது 26/4/2025 13/11/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில் ராகு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் கேது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துலையும் வர்றார். இதனால் வந்து ராகு கேதுவின் மாற்றங்கள் என்ன ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறதுன்னு பார்க்கலாம். ராகு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வர்றதுனால அபரிமிதமான பண வரவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அடுத்தவர்களை கவரக்கூடிய அளவிற்கு அடுத்தவர்கள் மூலியமாக பணம் உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்றத வந்து தெரிஞ்சு வச்சு பேசக்கூடிய வார்த்தைகள் நிச்சயமாக வரும். 2ஆம் இடத்துல தன ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சனியும் சேர்ந்து இருக்கார். ஆட்சி மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது, ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சின் மூலியமாக பணத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள பேச்சின் மூலியமாக பிரச்சனைகள் வரும். பேச்சை கொஞ்சம் குறைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேயானால் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு 4ஆம் இடத்தையும் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதன் மூலியமாக பார்த்தீங்களேயானால் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று மைண்டு டிஸ்ட்ராக்ஷன், அதாவது கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் வரும்பொழுது பார்த்தாலேயானால் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனம் செலுத்த முடியாத தன்மை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதன் மூலியமாக படிப்பில் அதீத கவனம் செலுத்தி 100% வாங்க வேணும்னா 150% உழைப்பை போடுறது ரொம்பவும் நல்லது. அந்த உழைப்பை பண்ணுவீங்க. ஏன்னா 4ஆம் இடத்தையே ராகு பார்க்கறதுனால எல்லா விதமான வெற்றியை வேகமாக சென்று வெற்றியை சேருவீங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்தை வந்து ராகு பார்க்கறதுனால தூக்கமின்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்பு. அது ஏன்னா பொருளாதாரம் மேம்படணுன்ற ஒரே ஒரு இது ஏற்றத்தினால அதற்கு பின்னாடியே ஓடி நிச்சயமாக தூக்கத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு கேது 8ஆம் இடத்துல இருக்கார். கேது 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தையும் அவர் பார்க்கிறார், 10ஆம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். இதன் மூலியமாக பார்க்கும்பொழுது புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக அமையும். புதிய வேலை கிடைச்சிது அப்படின்னா வேலையில் மாற்றம் கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், இருக்கிற வேலையில் ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையின் மூலியமாக வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இந்த மகர ராசிக்காரர்கள் மைனிங்கில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த கோர்ட்டு சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எடுத்த விஷயங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. நீங்கள் வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்கள் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக பேசக்கூடியது, பேச்சினால் வந்து அடுத்தவர்களை கவரக்கூடிய இழுக்கக்கூடிய வார்த்தைகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது அவர்களுக்குன்னு உண்டான விஷயங்களை சொல்லி அவர்களை எப்படி நம்மளுடைய வலைக்குள்ளே உழ வைக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய வார்த்தை ஜாலத்தை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு, வார்த்தை ஜாலம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கேது இருந்தார்னா பிரச்சனைகளை வந்து பேசுறதை வந்து தப்பாக புரிஞ்சுப்பார். ராகு வந்து உங்களை எப்படி சுற்றி உள்ளே கொண்டு வரணுன்றதை பார்த்துருவார். அதனால் பேச்சின் ஜாலம் மூலியமாக இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லா விதத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் கேத்துவுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணிடுவாங்க. ஏற்கனவே நான் இது சொல்லியிருக்கேன், அதாவது எளிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்லியிருக்கேன். அதை தவிர வந்து சென்னையில் பார்த்தீங்களே ஆனால் சென்னையில் இருக்கக்கூடிய கெருகம்பாக்கம், அந்த கெருகம்பாக்கத்தில் வந்து ஆதி காமாட்சி அம்மன் நீலகண்டேஸ்வரர் ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த ஆதி காமாட்சி அம்மன் நீலகண்டேஸ்வரர் ஆலயம் வந்து வட கீழ்பெரும் பள்ளம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரசித்தி பெற்றது. அதனால் கீழ்பெரும் பள்ளம்னு சொல்லக்கூடியது வந்து இந்த கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. அது வந்து கேதுவினுடைய முதன்மையான ஸ்தலமாக சொல்கிறது. இது வந்து கெருகம்பாக்கத்தில் வட கீழ்பெரும் பள்ளம்னு சொல்லக்கூடியது இந்த கோவில். அதாவது ஆதி காமாட்சி அம்மன் நீலகண்டேஸ்வரர் கோவில் அது. அதில் போயிட்டு கேதுவுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய வந்த எந்த மாதிரியான பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, மொத்தத்தில் பார்க்க பொழுது பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் சற்று கட்டுப்பாடு தேவை இருந்தாலும் பேச்சின் மூலியமாக எல்லாரையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதிக எஃபோர்ட் போட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். தூக்கமின்மை கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதீத அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் கேதுவின் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்க வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆஸ்பத்திரி செலவு கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஆறாம் இடத்துல வந்து கேது பார்க்கறதுனால கண்டிப்பாக உடல் ருண ரோக சத்துஸ்தானத்தை அவர் பார்க்குறார். அதை தவிர வந்து உங்களுக்கு வேலை மாற்றங்கள், வேலையில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வேலை மாற்றத்தின் மூலியமாக அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. தொழிலில் நிச்சயமாக வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கெருகம்பாக்கம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சி ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
90% ஒரு நல்ல ஏற்றம், 90 விழுக்காடு மாற்றங்கள் உண்டான இந்த ராகு கேது பெயர்ச்சி அமையும் அப்படின்னு சொல்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.